முதல் தரமான ராஜபாளையம் ஆண் நாய் K C I சான்றிதழுடன் இருக்குது. நிரூபிக்கப்பட்ட ஆண் நாய். விலை பத்தாயிரம் மட்டும். ஏற்கனவே பெண் நாய்கள் இணைச்சேர்க்கை பண்ணி தரமான குட்டிகளை ப்ரொடக்ஷன் பண்ண நாய் K C I சர்டிஃபிகேட்டோடு இருக்குது. எல்லா வேக்சினும் போட்டாச்சு. இதனோட தாய் தகப்பனும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம பண்ணையில் வந்து நேரில் பார்த்து கூட எடுத்துக்கலாம். வேறு கடிக்கிறது பிடிக்கிறது எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. நம்மக்கிட்ட அஞ்சு மெயில் இருக்குது. அதனால் ஒரு மெயிலை கொடுக்குறோம். நல்ல ரெட்டை குறுக்கு, ஹெவி போனு, ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். மருந்து மாத்திரைலாம் நீங்கள் வாயில் கொடுக்கலாம். நீங்களே வந்து வாக்கிங்லாம் விட்டு பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் வாயில் கொடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் வாங்கிட்டு போனால் போதும் பிடிச்சிருந்தால். காலையில் ஒம்பதரை டு பத்தரை ஒரு மணி நேரம் பண்ண ஓப்பன் இருக்கும். விடுமுறை நாட்களில் இருக்காது. நேரில் வர்றவங்க அப்போ வந்து பார்த்து எடுத்துகிட்டு போங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயே பார்த்து வீடியோ காலில் பார்த்து கூகுள் பே பண்ணலாம். தமிழ்நாடு பூரா டெலிவரி உண்டு. டெலிவரிக்கு உண்டான சார்ஜ் கட்டணம் தனி. மேலும் அனைத்து விதமான தகவல்களும் வாட்ஸ்அப் ஆடியோ மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.